திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகே பள்ளிப்பட்டு தாலுகாவில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த விவசாயியின் பதினேழு வயது மகள் ஒருவர் பாத்தீங்கன்னா ஆர்கே பேட்டை பகுதியில உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் முதலாம் ஆண்டு செவிலியர் படிப்பு படித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கடந்த மாதம் அந்த மாணவிக்கு திடீரென உடல்நலை குறைவு ஏற்பட்டிருக்கு. இதனால் தங்களது மகளை அழைத்து கொண்டு அவரது பெற்றோர்கள் அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு கொண்டு சென்றிருக்காங்க. அங்கு பாத்தீங்கன்னா அந்த பெண்மணியை பரிசோதித்த மருத்துவர்கள் அந்த மாணவி ஐந்து மாத கர்ப்பமாக இருப்பதாக அதிர்ச்சிகரமான ஒரு தகவலையும் தெரிவிச்சிருக்காங்க. இது குறித்து பாத்தீங்கன்னா அந்த மாணவியின் பெற்றோர்கள் திருத்தணி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல புகாரும் அளிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த மாணவியிடம் நடத்திய விசாரணையில அதிர்ச்சி தகவல்களும் வெளியாகி இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா அந்த மாணவியின் அண்ணன் முறை உறவினரான அதே பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவனுடன் அந்த மாணவி நெருங்கி பழகி வந்ததும் தெரிய வந்திருக்கு. இருவரும் காதலித்ததாகவும் இதனால எல்லை மீறிய பழக்கத்தால் மாணவி கர்ப்பமானதும் தெரிய வந்திருக்கு. இதனையடுத்து சம்பந்தப்பட்ட பதினேழு வயது சிறுவனை பிடித்த போலீசார் அவர் மீது போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. பிறகு பாத்தீங்கன்னா அவரை போலீசார் ஜாமீனிலும் விடுவித்திருக்காங்க. மகள் கர்ப்பமானதால் மனவேதனையில் இருந்து வந்த அவரது பெற்றோர் சிறுமிக்கு எப்படியாவது கருக்கலைப்பு செய்துவிட வேண்டும் என்றும் முடிவெடுத்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த மாதம் பதிமூணாம் தேதி சிவாடா பகுதியைச் சேர்ந்த ஒருவர் மூலம் ஆந்திர மாநிலம் நகரி அடுத்த பன்னூர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் மருத்துவமனைக்கு சென்று கர்ப்பம் அடைந்த சிறுமியை அழைத்து சென்றிருக்காங்க. அங்கு செவிலியர் ஒருவர் மூலம் அவருக்கு கருக்கலைப்பும் செய்யப்பட்டிருக்காங்க. இதன் பிறகு பாத்தீங்கன்னா அங்கிருந்து வீட்டிற்கு திரும்பிய நிலையில மாணவியின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்திருக்கு. இதனால அருகில் இருந்த தனியார் மருத்துவமனைக்கு அவரை அழைத்து சென்றிருக்காங்க. ஆனால் மாணவியின் நிலையை கருத்தில் கொண்டு அவரை திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. முதல் அறுவை சிகிச்சைக்கு பிறகு பாத்தீங்கன்னா மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் பாத்தீங்கன்னா அங்கு சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று முன்தினம் பரிதாபமாக உயிரும் இழந்திருக்காங்க. மாணவி உயிரிழந்த நிலையில அவருக்கு கருக்கலைப்பு செய்த செவிலியர் மற்றும் அவரது உதவியாளரை கைது செய்த திருத்தணி போலீசார் சிறுமியை கர்ப்பமாக்கிய சிறுவனை தேடியும் வராங்க. மேலும் உயிரிழந்த சிறுமிக்கு கருக்கலைப்பு செய்ய முயன்ற அவரது பெற்றோர் மீதும் நடவடிக்கை எடுக்கவும் ஆலோசனை மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா தற்போது அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.